வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறை வணக்கம், பாடல் நாற்பது. தலைப்பு: திருவடி தொழுவாரை தேடி வருவான். குறைந்தடைந்து ஈசன் குரைகழல் நாடும் நிறைந்தடை செம்பொனின் நேர் ஒளி ஒக்கும் மறைஞ்சு அடம் செய்யாது வாழ்த்த வல்லார்க்கு புறஞ்சடம் செய்வான் புகுந்து நின்றானே. இந்த பாடலின் பொருள், தாழ்ந்து பணிந்து பூஜைக்குரிய பெருமை மிகு இறைவன் திருவடியை வணங்குங்கள். ஒளி நிறைந்த அடர்த்தியான அவன் தோற்றம் மற்றும் திருவடி செம்பொன் போல் ஒளி வீசும். உள்ளத்தில் கள்ளமில்லாது அவனை வாழ்த்தி வணங்குபவர் உடலை கைவிடாது அதனுள் தங்கியிருப்பான். அதாவது அவனை நம்பினவரை அவன் தன்னை விட்டு அகல விடமாட்டான் என்பது பொருள் என்கிறார் திருமூல நாயனார்.